இயேசுவில் பிரியமானவர்களே, இறைவனுடைய நாமத்திலே நான் உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி நிற்கிறேன். இன்று திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறு. இன்றைய ஞாயிறிலிருந்து நாங்கள் திருவருகை காலத்தை தொடங்குகிறோம். திருவருகை காலம் ஒரு புதிய வழிபாட்டு ஆண்டுக்குரிய பிறப்பின் காலம். இந்த திருவருகை காலம் பல கொண்டாட்டங்களை எங்களுக்கு ஞாபகப்படுத்தி நிற்கும். கொண்டாட்டங்கள் என்று சொல்லும் பொழுதே நாம் பழையது அல்லது பழைய ஏற்பாட்டில் அல்லது கடந்த காலத்தில் நாங்கள் கொண்டாடின எல்லா கொண்டாட்டங்களையும் நினைவு கூறுகின்ற என்ற அடிப்படையில் நாங்கள் காணலாம். ஆனால் கிறிஸ்தவத்தின் அடிப்படையில் கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் கொண்டாடும் பொழுது பழையவற்றை நாங்கள் நினைவு கூறுகின்றோம். நிகழ்காலத்திலும் நாங்கள் அதனை நினைவு கூர்ந்து நிகழ்காலத்தில் நடைபெறுகிறது என்பதனை நாங்கள் இன்னும் ஞாபகப்படுத்துகிறோம். அந்த ஞாபகப்படுத்தலினூடாக நாங்கள் அவற்றை எம்மோடு இன்று கொண்டாடுகின்ற ஒரு விழாவாக நாங்கள் நினைவு கூறுகிறோம். எனவே கொண்டாட்டங்கள் கிறிஸ்தவர்களை பொறுத்தளவில் கழிந்தது ஒன்றல்ல, இன்றும் நாங்கள் கொண்டாடி வருகின்ற கொண்டாட்டங்கள். இதனை அடிப்படையில் திருவருகை காலத்தில் பல கொண்டாட்டங்கள் இருந்தாலும் முக்கியமாக நாங்கள் பார்ப்பது இறைவனுடைய வருகை. திரு வருகை என்று சொல்லும் பொழுது இங்கே மூன்று விதமான வருகைகளை நாங்கள் பார்க்கலாம். முதலாவது இயேசுவினுடைய மாட்சிமிகு வருகை, அவரது இரண்டாம் வருகை. இரண்டாவது அவர் வரலாற்றிலே எமக்காக குழந்தையாக பிறந்த அந்த குழந்தை இயேசுவினுடைய வருகை. மூன்றாவதாக நாளாந்தம் மறைபொருளாக திருப்பலியினூடாக அல்லது பல்வேறுபட்ட இயற்கையின் அறிகுறிகளினூடாக எங்களிடம் வருகின்ற மறைபொருளான வருகை. இவ்வாறு மூன்று வருகை இருந்தாலும் முதலாவது ஞாயிற்றுக்கிழமை, திருவருகை காலத்தின் முதலாவது ஞாயிற்றுக்கிழமையான இன்று நாம் அவரது இரண்டாம் வருகையை குறித்து தியானிக்கிறோம், சிந்திக்கிறோம். இன்றைய நாளில், இன்றைய ஞாயிறு எங்களுக்கு எதிர்நோக்கின் ஞாயிறு அல்லது எதிர்நோக்கின் செய்தியை சொல்லுகின்ற ஞாயிறு என்று நாங்கள் கருதி கொள்ளலாம். அதாவது இரண்டாம் வருகையின் போது ஆண்டவர் எங்களை மாட்சியுள்ள நீதிபதியாக சந்திக்க வருவார் என்கின்ற ஒரு செய்தி. இந்த எதிர்நோக்கு சில நேரத்தில் எங்களுக்கு நம்பிக்கையா அல்லது எதிர்நோக்கா என்கின்ற ஒரு சந்தேகம் எழலாம். நம்பிக்கை, எதிர்நோக்கு இவை இரண்டுக்கும் பாரியதொரு வித்தியாசம் இருக்கிறது. அதனையும் நாங்கள் தெளிவுபடுத்திக் கொள்வோம்.
எதிர்நோக்கு என்பது எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பு எங்களுக்கு நிகழும் என்கின்ற மன உறுதி, நம்பிக்கை. எனவே எதிர்பார்ப்பும் நம்பிக்கை என்கின்ற மன உறுதியையும் கொண்டதுதான் இந்த திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறு. எதிர்காலம் எங்களுக்கு இருக்கிறது என்கின்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது போல எங்களை விட்டு விண்ணகம் சென்ற இயேசு ஆண்டவர் மீண்டும் வருவார் என்கின்ற எதிர்பார்ப்பும் எங்களிடத்திலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்றைய நாளினுடைய இறைவார்த்தையை பொறுத்தமட்டில் இறை வார்த்தைகள் எல்லாம் சொல்லுகின்ற ஒரே ஒரு தழும்பிய ஒரு உண்மை எதிர்பார்ப்பு, எதிர்நோக்கு, எதிர்நோக்கின் மக்களாக இருக்க வேண்டும் என்பதுதான். முதலாவது இறைவாக்கிலே எரேமியாவின் புத்தகத்தில் இருந்து எடுக்கப்பட்ட இந்த வாசகத்தில் இறைவாக்கினர் எரேமியாவின் ஊடாக ஆண்டவர் சொல்லுகின்ற காரியமும் அதுதான். அடிமை தனத்திலே இருந்த இஸ்ராயல் மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பை கொடுக்கிறார். மீண்டும் நீங்கள் உங்களுடைய சொந்த நாட்டுக்கு செல்லுவீர்கள், அங்கே உங்களுடைய வழிபாடுகளை செய்வீர்கள், அங்கே இறைவனுடைய மகத்துவத்தை இன்னும் அதிகமாக நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்கின்ற ஒரு எதிர்நோக்கை சொல்லுகிறார். அதனை ஞாபகப்படுத்துவதாக இன்றைய நாளினுடைய முதல் இறைவாக்கு எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்றைய நாளினுடைய நற்செய்தி ஆண்டவருடைய இரண்டாம் வருகை, மாட்சியுடன் அவர் மீண்டும் வரும் பொழுது இயற்கையிலே நடைபெறுகின்ற மாற்றங்கள், அந்த மாற்றங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் அனுபவிக்கும் பொழுது எவ்வாறான மாட்சிமிகு மன்னரை நாங்கள் எதிர்கொள்ளுகின்றோம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டையும் எங்களுக்கு எடுத்து கூறுகிறது. இவையெல்லாம் நடைபெறும் பொழுது லூக்கா சொல்லுகின்ற காரியம், நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். ஆண்டவரை எதிர்கொள்ள தலை நிமிர்ந்து நின்றவர்களாக நீங்களும் இருக்க வேண்டும் என்கின்ற அழைப்பை எங்களுக்கு கொடுத்து இருக்கிறார். யார் தலை நிமிர்ந்து நிற்க முடியும் அல்லது தலை குனிபவர்கள் யார் என்பதனையும் நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தலை நிமிர்ந்து யாரெல்லாம் நிற்க வேண்டும் என்று சொன்னால் இறைவனை தகுதியுள்ள முறையிலே எதிர்கொள்ளுபவர்கள், இயேசுவினுடைய கட்டளைகளை எப்பொழுதும் கடைபிடித்து வாழ்பவர்கள், விழிப்பாயிருந்து அவருக்காக காத்திருப்பவர்கள், பொறுமையாகவும் அன்புள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பவர்கள் மாத்திரம்தான் இறைவன் இயேசுவினுடைய இரண்டாம் வருகையை தலை நிமிர்ந்து நின்று எதிர்பார்க்க வல்லவர்கள் என்பதனை லூக்கா இன்றைக்கு எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். எனவே நாமும் தலை நிமிர்ந்து நிற்பவர்களாக இருப்போம்.
இன்றைய திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறில் எதிர்நோக்கு உள்ள மக்களாக தலை நிமிர்ந்து இயேசுவினுடைய இரண்டாம் வருகையை எதிர்பார்த்து காத்திருந்து விழிப்பாயிருந்து ஜெபிக்கின்ற மக்களாக இருக்க வேண்டும் என்று நாங்களும் மன்றாடுவோம், நாங்களும் முயற்சி செய்வோம். எனவே அன்பார்ந்தவர்களே, எதிர்நோக்கின் மக்களாக இருங்கள். எதிர்நோக்கை எங்களுடைய வாழ்வாக ஏற்றுக்கொண்ட மக்களாக இருங்கள். இதுவே இன்றைய நாளில் எங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற செய்தி. நாமும் ஜெபிப்போம். இறைவன் எங்கள் எல்லாரையும் சந்திக்க வரும் பொழுது தலை நிமிர்ந்து நிற்கின்ற மக்களாக இருக்க நாமும் முயற்சிப்போம். அனைவருக்கும் என்னுடைய இனிய வாழ்த்துக்கள்.